Do I have the capital to start this business? அதாவது இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான பணம் என்கிட்ட இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்கணும். ஸோ எந்த ஒரு பிஸ்னஸை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்கான ஒரு கேபிட்டல் அமௌண்ட், அதாவது அதனுடைய முதலீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த முதலீடு வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்க வேண்டியது அவசியம். கொஞ்சமோ அதிகமோ எப்படினாலும் நீங்கள் ஏதோ ஒரு முதலீடு அதில் நீங்கள் போட தான் வேண்டியது இருக்கும். கொஞ்சமான முதலீடு தான் அப்படின்னா யாராலையும் வந்து மேனேஜ் பண்ணி அந்த முதலீடை போட முடியும். ஆனால் அந்த முதலீடு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து எப்படி அந்த முதலீட்டை அதில் போட போகிறீங்க அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒருவேளை ரெடி கேஷ் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் ஒருவேளை நகை அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு எல்லாம் கூட நீங்கள் அந்த முதலீட்டை நீங்கள் பண்ணுறதுக்கு யோசிக்கலாம். அல்லது ஒருவேளை ஒரு லோன் அந்த மாதிரி வாங்கி கூட நீங்கள் அந்த முதலீட்டை பண்ணுறதுக்கு யோசிக்கலாம். அந்த முதலீடு வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த முதலீடு ஒரு முறை போடுறது மட்டும் இல்லை, ஒரு சில பிஸ்னஸில் நீங்கள் தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு அந்த முதலீட்டை வந்து நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்காம கூட போட வேண்டியது இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருமானால் உங்களால் வந்து தொடர்ந்து அந்த பிஸ்னஸில் நீங்கள் தொடர்ந்து அந்த முதலீட்டை போட முடியுமா, தொடர்ந்து அந்த பிஸ்னஸை கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அது லாபம் எடுக்கிறதுக்கான அந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சில நேரத்தில் குறைஞ்சது ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரைக்கும் கூட ஆகலாம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் மேனேஜ் பண்ணி ஆகணும். சரியான விதத்தில் நீங்கள் முதலீடு பண்ண முடியாமல் அரையும் குறையுமா நீங்கள் அந்த முதலீட்டை பண்ணி முழுசாக அதை வந்து அச்சீவ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பாதியில் நிறுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் அது வரைக்கும் போட்ட காசு எல்லாமே வீணாயிரும். ஏன்னா போட்ட காசை வந்து நம்மளால் திரும்ப எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அது மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்திடும். அதனால் உங்களால் சரியான விதத்தில் இந்த பிஸ்னஸில் முதலீடு கரெக்டாக பண்ணி லாபம் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத யோசித்துட்டு எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் நீங்கள் கை வைங்க. ஏழாவதும் கடைசியுமா, do I know my target audience? இந்த பிஸ்னஸுக்கான டார்கெட் ஆடியன்ஸ், அதாவது இந்த பிஸ்னஸ் வந்து கன்சியூம் பண்ணக்கூடிய கன்சியூமர்ஸ் யார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு பிஸ்னஸுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு அதனுடைய அடிப்படையான ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸுக்கான கஸ்டமர்ஸ், கன்சியூமர்ஸ். ஸோ உங்களுடைய கஸ்டமர்ஸ் அப்படிங்கிறவங்க யார், அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க, நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் எங்கே இருக்குது. ஸோ இந்த கஸ்டமர்ஸ் வந்து உங்களுடைய ஒரு சர்வீஸாக இருக்கலாம், ப்ராடக்டாக இருக்கலாம், அதை வந்து அவங்க எப்படி கன்சியூம் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து இது அவங்க இடத்துல போய் ரீச் ஆக போகுது, அது வந்து இலகுவாக வந்து அவங்கள போய் ரீச் ஆகுமா? ஸோ இந்த மாதிரியான பல கேள்விகளை வந்து நாம் நம்மளுடைய கஸ்டமர்ஸ் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா நாம் வந்து நம்மளுடைய பிஸ்னஸில் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி நம்ம லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி கூட பேசணும் இல்லையா, அந்த லொக்கேஷனும் கூட நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லொக்கேஷனில் எனக்கான கஸ்டமர்ஸ் இருக்காங்களா, இந்த பிஸ்னஸை கன்சியூம் பண்ணக்கூடிய ஆட்கள் இந்த லொக்கேஷனில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் நிறையவே ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பொட்டன்ஷியல் கஸ்டமர்ஸை சரியான விதத்தில் ஐடென்டிஃபை பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு அவங்கள சரியான விதத்தில் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு தான் உங்களால் வந்து பிஸ்னஸில் சரியான விதத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸினுடைய டார்கெட் ஆடியன்ஸ், அந்த கஸ்டமர்ஸ் யார் அப்படிங்கிறத தெளிவாக ஸ்டேட் பண்ண தெரியணும். அப்படி ஸ்டேட் பண்ண தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பிஸ்னஸை ஆரம்பிங்க. இந்த வீடியோவில் நம்ம பேசுகிற இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை Subscribe பண்ணல அப்படின்னா சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
God bless you.